அனைவருக்கும் வணக்கம். நியோமேக்ஸ் குழுமம் கிட்டத்தட்ட தென் தமிழகத்தில் ஒரு லட்சம் குடும்பத்துக்கு மேல பொருளாதார ரீதியாகவும் இளைஞருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கிற ரீதியாகவும் மிக சிறப்பா, அது ரிசார்ட் துறையாகட்டும், ஹோட்டல் துறையாகட்டும், அதே போல கல்வியில் எடுத்தோம்னா ஐசிஎஸ்சி சிலபஸ் பள்ளியாகட்டும், கேட்டரிங் காலேஜ் ஆகட்டும், ஹென்மேக்ஸ் ஸ்கூல் ஆகட்டும், அதே போல மருத்துவம் எடுத்தா இருநூறு மருந்து மாத்திரைகளுக்கு மேல மார்க்கெட் பண்ணக்கூடிய பெரிய லெவல்ல ஒரு டீமை வச்சு இயங்கக்கூடிய டாக்டர் டீம் ஆகட்டும், அதே போல மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் அனைத்து மாவட்டத்திலையும் கொண்டு வரக்கூடிய இலக்கோட செயல்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய டாக்டர் குழுமம் ஆகட்டும், உலக அளவுல நம்ம நிறுவனத்தை கொண்டு போகணும் அந்த நோக்கத்துல சாப்ட்வேர் துறையில உலகம் எங்கும் கிளைகளை ஏற்படுத்தக்கூடிய சாப்ட்வேர் துறையாகட்டும், அதே போல கட்டுமானம் எடுத்தோம்னா அனைத்துமே உலகத்தரம் வாய்ந்த அளவில் இருக்கணும்னு சொல்லி கட்டுமான துறையில இயங்கிக் கொண்டு இருக்கிற கட்டுமான துறை குழுமமாகட்டும், அதே போல கட்டுமானத்துக்கு தேவைப்படக்கூடிய ரா லைட்ஸஸ் போல பொருட்கள் ஆகட்டும், அதே போல நம்ம நிறுவனத்தை சார்ந்து பல ஊர்களில பல கிளைகளை கொண்டு இயங்கிக் கொண்டு இருக்கிறோம். நம்ம சூர்யா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் போல டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் துறையாகட்டும், அனைத்திலுமே எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு, அது இந்த இடத்துல நம்ம பதிவு வேண்டக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். அதே போல வேலை வாய்ப்பு மட்டும் இல்லாம தமிழகத்திலேயே ரியல் எஸ்டேட் துறையில டிடிசிபி அப்ரூவலுக்கு தாண்டி ரெரா சர்டிபிகேட் வாங்கக்கூடிய ஒரே நிறுவனம் நம்ம மாறுதட்டி சொல்லலாம், நம் நியோமேக்ஸ் குழுமம் மட்டுமே. அந்த நியோமேக்ஸ் குழுமத்தில் இவ்வளவு நேர்த்தியா ரியல் எஸ்டேட் துறையில எத்தனை குடும்பங்கள் வருமான வாய்ப்பை உயர்த்துறோம். இந்த திட்டங்களை கமல் சாரோட கனவை இன்னைக்கு நம்ம எல்லாமே ஒவ்வொரு படியா நனவாக்கி கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட நிறுவன தலைவர் இன்று கம்பம் சூர்யா டிபார்ட்மெண்டல் ஸ்டோரை திறந்து வைத்து அமர்ந்திருக்கார். அவருக்கு உங்கள் அனைவரின் சார்பாகவும் வருக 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 என வரவேற்கிறேன்.
இந்த பொன்னான வேளையிலே அவருக்கு theni மண்டலத்தின் சார்பாக, kambam கிளையின் சார்பாக kambam பார்த்திபன் அவர்கள் ஏலக்காய் மாலை அணிவித்து வரவேற்பு கொடுக்கிறார். நன்றி. நமது நிறுவன தலைவர் திரு எஸ் கமலக்கண்ணன் சார் அவர்களுக்கு நமது அன்பிற்கினிய வீட்டியார் கண்ணன் சார் அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவிக்கிறார். இளைஞரின் எழுச்சி நாயகன் நம் திருச்செந்தூரான் அவர்களுக்கு கோபாலகிருஷ்ணன் சார் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார். துடிப்புடன் இருக்கும் நமது குமரண்ணன் அவர்களுக்கு சர்க்குணம் சார் மாலை அணிவித்து சால்வை அணிவித்து கௌரவிக்கிறார். நமது நியோமேக்ஸ் வளர்ச்சிக்காக அனைத்து இடங்களிலும் சென்று நமது மக்களுக்கு புரியும் வண்ணம் நம்ம நியோமேக்ஸ் சார்பாக அனைத்து விஷயங்களையும் கொண்டு சேர்க்கும் மார்க்கெட்டிங் மேனேஜர் சிவராம் அவர்களுக்கு பாபு சார் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றார். நமது சூர்யா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் அனைத்து கிளைகளையும் ஆங்காங்கே இருந்தாலும் கூட சீரும் சிறப்புமாக வழிநடத்திக் கொண்டிருக்கும் நமது இயக்குனர் யோகராஜ் அவர்களுக்கு ராஜ்குமார் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றார். நன்றி. இருபது லட்சம் இளைஞர்களை சந்தித்து அந்த இளைஞர்கள் மத்தியில் எதிர்கால இந்தியாவை உருவாக்குவதற்கான கனவுகளை விதைக்க வேண்டும் என்ற அப்துல் கலாமின் கனவை நமது நியோமேக்ஸ் இயக்குனர் வைகை இன்ஜினியர் காலேஜின் கரஸ்பாண்ட் திரு செந்தூரார் சார் அவர்கள் இதுவரை பனிரெண்டு லட்சத்துக்கு தாண்டி இளைஞர்களை சந்திச்சு தமிழகம் எங்கும் கல்லூரியாகட்டும் பள்ளிகளாகட்டும் அனைத்து இளைஞர்களோட மனதிலும் அவரு இந்த கனவு என்ன, இந்த வளர்ச்சி என்ன, எதிர்கால இந்தியா என்ன, இப்படி
இந்த பத்தொன்பதோட இருபது லட்சம் இளைஞர்களை சந்திச்சு முடிச்சிட்டாரு. பதினெட்டு
சரி சரி நான் பதினெட்டுன்னு நினைச்சேன், இந்த பத்தொன்பதோட இருபது லட்சம் இளைஞர்களை சந்திச்சிட்டாரு. இதை பற்றி வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். திருச்செந்தூரம் சாரை பத்தி சொல்லணும்னா இரவு பகல் பார்க்காம எவ்வளவு டயர்டா இருந்தாலும் அந்த இளைஞர்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் கொடுக்கணும்னு வந்துட்டா சாருக்கு ஒரு இருபது வயசு இறங்கி அந்த இளைஞரோட இளைஞரா கொண்டு போய் சேர்க்கிற இன்னைக்கு எங்களை பொறுத்தளவு இளைய கலாமா வச்சிருக்கோம். அவரையும் உங்களை சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். மோட்டிவேஷன் ஸ்பீச்சை பொறுத்தளவு எப்படின்னா குமரனுக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கு. எதையுமே நேர்த்தியா பக்குவமா சில விஷயங்களை வந்து நம்ம லாங்குவேஜ்லயே அனைவருக்குமே புரிய வைப்பாரு. ஆனா அவர் பண்ணிட்டு இருக்கிறது சாப்ட்வேர். சாப்ட்வேர்ன்றது நமக்கு லோக்கல் அப்பாற்பட்டு சில விஷயங்களை வந்து பண்ணக்கூடாது. அதை உலக அளவில் கொண்டு போய் சேர்க்கணும்.
நம்ம ஊர் பாளையத்துக்காரர்.
அது அது உலக அளவுல கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு அமெரிக்காவே பிரான்ச் திறந்து madurai யில வந்து மெயின், அமெரிக்காவில கிளை மாற்றத்தை ஏற்படுத்தவரே வேற யாரும் இல்ல, நம்ம மண்ணை சேர்ந்த உத்தமபாளையத்தில் இருக்கிறவரே, ராயம்பேட்டையில படிச்சவரே. அவருக்கு உங்கள் அனைவர் சார்பாகவும் வருக வருகன வரவேற்கின்றேன். மற்றும் மார்க்கெட் மேனேஜர், இயக்குநர்கள் மற்றும் பங்குதாரர்கள், சூர்யா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் பங்குதாரர்கள், பொதுமக்கள், இந்த வளர்ச்சி, இத்தனை வளர்ச்சி யாருனால முடிஞ்சு அப்படின்னா இங்க அமர்ந்து கொண்டு இருக்கின்ற நியோமேக்ஸ் லீடர்னாலும் ஒரு சிபினாலும் இன்வெஸ்டர்னாலும் மட்டும்தான் முடிஞ்சுன்றத இந்த இடத்துல பதிவு பண்ண விரும்புறேன். எவ்வளவோ இடர்பாடுகள், ஒரு சைடு வந்து பத்திரப்பதிய முடியல, ஒரு சைடு பார்த்தோம்னா ரூபா நாட்டு உடனே வந்து ஒரே டயத்துல வந்து செல்லாத இந்தியா முழுக்க அறிவிப்பு. அத்தனை இடர்பாடுகளையும் தாண்டி நியோமேக்ஸ் மேல எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. நியோமேக்ஸ் போற பாதை சரி, சரியான திசையில சென்று கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி எங்க கூட தோளுக்கு தோளா நின்னு இப்ப வரைக்குமே எங்களை உயர்த்தி கொண்டு இருக்கிற உங்களை அனைவரையுமே வருக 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 என வரவேற்று மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
கமல் சார் சொல்லுவாரு, ஒரு கடந்த ஒரு ஆறு மாசத்துக்கு முதல்ல, உங்ககிட்ட என்ன திறமை இருக்குன்றது முக்கியம் இல்ல, அது எந்த அளவு நீ வெளிக்கொண்டு வர்ற அதே முக்கியம்னு. அந்த அந்த கருத்து வந்து என் உள் மனசுல எப்படி பட்டுச்சுன்னா, ஒரு சூர்யா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் துறையவே வேற மாதிரி வந்து உருவாக்கணும்ன்ற அந்த விதம் இருந்துச்சு. அதே இன்னைக்கு ஒரு ஐம்பது பேர் கொண்ட அணியா உருவாக்கப்பட்டுச்சு. அதுபோக சில சில மாற்று சிந்தனைகள் என்னென்ன பண்ணலாம்னு பல நண்பர்களோட ஆலோசனையிலாவும் நம்ம ப- பங்குதாரரோட ஆலோசனை மூலமாகவும் இதை நேர்த்தியா இன்னைக்கு மாபெரும் வெற்றியா சொல்லப்போனா theni மாவட்டமே வியக்கிற அளவுக்கு இன்னைக்கு சூர்யா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் திறப்பு விழா முடிச்சுட்டு உட்கார்ந்துருக்கோம். அந்த இதுக்கு முழு ஆதரவும் கொடுத்த அனைவருக்குமே என்னோட தனிப்பட்ட முறையில ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த தருணத்துல ஏதாவது ஒரு வளர்ச்சியை நம்ம பகுதிக்கு கொண்டு வரணும். அதாவது நியோமேக்ஸை பொறுத்தளவு தமிழகத்திற்கு வளர்ச்சியை கொண்டு வரணும். நாங்க ஒரு இயக்குனர் இருக்கிறப்ப theni மண்டலத்துல குறிப்பா கம்பத்துக்கு ஏதாவது ஒரு வளர்ச்சி கொண்டு வரணும்னு அந்த ஆர்வமும் ஆசையும் படிப்படியாக நம்மளை இந்த அளவுக்கு ஒரு ஐம்பது பேரை இணைக்கக்கூடிய மாபெரும் சக்தியை உருவாக்குனது அந்த ஆர்வம் தான். இன்னைக்கு சூர்யா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் மட்டும் இல்ல, ஒரு மூணு ஆண்டுகள்ல பல துறையில நம்ம கால் பதிக்க போறோம், பல வெற்றிகள் அடைய போறோம். அந்த வெற்றிக்கு நீங்க அனைவருமே உறுதுணையா இருக்கணும். எ- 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 அதாவது எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் தொழில் ரீதியாக வெற்றி பெறுவது நம்ம நியோமேக்ஸ் குழுமம், சூர்யா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் அப்படின்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.